வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம UPM FARMS YouTube channel. இணைப்பதிவில் நம்ம பார்க்க போகிற தகவல் வந்துட்டு பார்த்திங்கன்னா, இந்த ஆடு மாடு வளர்க்குறவங்க வீட்டில் இருக்கக்கூடிய நாய் கோழி எதுக்கு வேணாலும் பயன்படுத்தலாம். இந்த ஒட்டுண்ணிகள் சொல்கிறோம் இல்லைங்களா, துணசி, அதுக்கப்புறம் ரத்தம் குடிக்கக்கூடிய அந்த உண்ணி, கொசு, குருட்டின்னு சொல்லுவோம். இதெல்லாமே வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம பெரும்பாலும் நம்மள மாதிரி மாட்டு பண்ணை வச்சுருக்கவங்களுக்கு இது ரொம்பவுமே டிஸ்டர்ப் பண்ணும். காலையில் நேரத்தில் கூட பால் கறக்கிறது ஈஸியாக கறந்துடலாம். ஆனால் அந்த சாயந்தர நேரத்தில் பால் கறக்கிறது அப்படின்றது அந்த மாடுகள் போயிட்டு கரம்புல எல்லாம் மேய்ஞ்சிட்டு வரும்போது அங்கே இருக்கக்கூடிய துணசி ஈ எல்லாம் எதையாச்சும் பிடிச்சிட்டு இருந்தது, பால் கறக்கவே நிற்க மாட்டேன்றது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம பின்னங்கால கயிறு போட்டு கட்டிட்டு அதுக்கப்புறம் பால் கறக்க வேண்டியிருக்கு. சரி, இதுக்கு என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கும்போது நம்ம மெடிக்கலில் போய் கேட்டோம். அங்கே வந்து ஒரு மருந்து ஒன்று கொடுத்தாங்க. சின்னதாக ஒரு 2 இன்ச்சு ஹைட்டுக்கு இருந்துச்சு. அது நேம் எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. 1 லிட்டர் தண்ணிக்கு 2 மில்லி மருந்து கலந்து இது காலையில் நேரத்தில் ஸ்ப்ரே பண்ணுங்கள், அப்படியே கட்டி தரையிலையும் ஸ்ப்ரே பண்ணி விடுங்க, நைட் நேரத்தில் மாட்டு மேலே ஸ்ப்ரே பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது நமக்கு ஒன்றும் அந்தளவுக்கு திருப்திகரமாக இல்லை. ஏன்னு சொன்னால் அந்த மருந்து ஓப்பன் பண்ண உடனே இந்த மோனோக்ரோப்டஸ் மருந்து இருக்குது இல்லைங்களா, பென்டால் அந்த ஸ்மெல் அதில் அப்படியே வருது. இந்த செடிகளுக்கெல்லாம் கத்திரி செடி, மிளகா செடி வச்சுருக்கிறவங்களுக்கு தெரியும், அந்த மருந்து நம்ம அதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம். அந்த ஸ்மெல் அப்படியே வரும். சரி, இது ஏதோ கெமிக்கல் ரொம்ப சிவியராக இருக்கும் போலன்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணோம்னா யூடியூப்பில் தேடணும், ஏதாச்சும் ஒரு இயற்கை முறை இருக்குமான்ற போது நானும் இது யூடியூப் பார்த்து தான் செஞ்சேன். ஆனால் 100% ரிசல்ட் கிடைக்கிது. நம்ம ப்ராக்டிக்கலாக செஞ்சு பார்த்த ஒரு விஷயம் என்னென்னு சொன்னால், ஒரு 50 மில்லி வேப்பெண்ணெய், ஒரு 50 மில்லி ஃபார்ம் ஆயிலு, ஒரு அரை வில்ல கற்பூரம். அது மாடு நல்லா பெரிய மாடு அப்படின்னு சொன்னால் ஒரு வில்ல நம்ம சாமி கும்பிட யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அந்த கற்பூரம் சும்மா ஒரே ஒரு வில்ல கூட போட்டுக்கலாம். இல்லை சின்ன கண்ணுட்டிக்கு யூஸ் பண்ணுறேன், ஒரு நாய்க்கு யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னால் ஒரு அரை இது மட்டும் யூஸ் பண்ணால் போதும். பெரும்பாலும் இந்த உண்ணி துணசி இதெல்லாம் எங்கே இருக்குன்னு சொன்னால் மாட்டினுடைய முன்னங்கால் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கால் சந்தில் இருக்கும். அதே மாதிரி பின்னாடி அந்த மடி சந்தில் இருக்கும். காதுக்கு அடியில் அந்த தாவாடைன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இடத்துல தான் நிறைய உண்ணிகள் வந்து வந்து கூட்டம் கூட்டமாக படைஞ்சிருக்கு. இது நாளடைவில் ஒன்று ஒன்றா வர மாதிரி இருக்கும். பிறகு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நிறைய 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 உற்பத்தி ஆகிடும். மாடு ரொம்ப சோர்வாயிடும். பால் கறக்கிறது ரொம்பவுமே டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். சரி, இதுக்கு என்ன பண்ணலான்னு சொன்னால் இந்த கடையில் வாங்கின ஒரு 50 மில்லி வேப்பெண்ணெய், இந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு 50 மில்லி ஃபார்ம் ஆயில், இந்த அரை வில்ல கற்பூரம், இதை ரெண்டுத்தையும் போட்டு நல்லா, இது மூணுத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணும். மேக்ஸிமம் கற்பூரம் கரையிறது கொஞ்சம் லேட்டாகும். அதனால் ஆல்ரெடி நீங்கள் ஏதாச்சும் வச்சு நல்லா கல்லில் வச்சு நுணுக்கி தூள் பண்ணிவிட்டு அந்த வேப்பெண்ணெயில் போட்டு நம்ம கலக்கும் போது நல்லா கலந்துரும். அப்படியே அழகாக ஒரு கையில் ஊற்றிட்டு அது பெயிண்ட் அடிக்கிற ப்ரஷ் எதுவும் இருந்துச்சுன்னா போட்டு அப்படியே அந்த மாட்டுக்கு எங்கெல்லாம் உண்ணி இருக்கோ அங்கெல்லாம் அப்ளை பண்ணோம்னு சொன்னால் மேக்ஸிமம் ஒரு 3 4 5 மணி நேரம். அதுக்கப்புறம் பார்த்தா அப்படி அப்படியே ஒன்று ஒன்றா கீழே விழுவ ஆரம்பிச்சிருது. இன்னொரு விஷயம், நம்முடைய முன்னோர்கள் ரொம்ப அழகாக சொல்லியிருப்பாங்க, ஒரு பண்ணையக்காரன் வீட்டில் ஆடு மாடெலாம் வளர்க்குறேன்னு சொன்னால் கண்டிப்பாக கோழி வேணும் அப்படின்னு சொல்லி. காரணம் என்னென்னா, இந்த கோழிங்க என்ன பண்ணுன்னு சொன்னால் நம்ம காலையில் கூண்டை திறந்துட்டோன்னே போய் காட்டில் எல்லாம் மேய்ஞ்சிட்டு வரும். பிறகு சாயந்தரம் நம்ம மாட்டு கட்டித்தரையில் வந்து மேய்ஞ்சிட்டு இருக்கோம். நான் கூட இது என்ன மாட்டை போய் கொத்திட்டு இருக்கு, ஒரு வேளை மாடு கொத்தி புண்ணாயிடுமோ அப்படின்னு யோசிப்போம். ஆனால் இந்த கோழிகள் என்ன பண்ணுமா, அந்த மாட்டில் இருக்கக்கூடிய உண்ணி கொத்தி கொத்தி எடுத்துருமா. சாயந்தர நேரத்தில் மேய்ச்சல் முடிஞ்சிட்டு கூட்டில் அடைய வருது இல்லைங்களா, அப்படி வரையும் போது வந்து பார்த்திங்கன்னா மாட்டுக்கு பக்கத்தில் போய் நின்றுட்டு அதில் இருக்க 1 2 உண்ணிகள் எல்லாம் அப்படியே கொத்தி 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 அப்படியே லைட்டாக, அது மாட்டுக்கு வலிக்காது. நான் நினச்சேன் சரி மாட்டை தான் கொத்தி புண்ணு பண்ணிகிட்டு இருக்கப்போ அப்படின்றது நினச்சேன் நான். ஆனால் உண்மையில் அப்படி கிடையாது போல். அதில் இருக்கக்கூடிய அந்த உண்ணிகளை எடுத்து எடுத்து சாப்பிட்ற மாதிரி வந்து தாத்தா சொன்னார், ஆடு மாட்டில் இருக்கக்கூடிய உண்ணிகள், அந்த கட்டித்தரையில் இருக்கக்கூடிய கொசு, அந்த செத்து ஒரு சில உண்ணிகள்லாம் கீழே விழுந்து கிடக்கலையே, அதெல்லாம் அந்த கோழிகள் எடுத்து சாப்பிட்ருமா. மேலும் அது பரவாமல் தடுக்க முடியும்.
அதனால் கண்டிப்பாக ஆடு மாடு ஒரு ஆட்டு பண்ணை வச்சுருக்கேன் அல்லது பெரிய அளவில் மாட்டு பண்ணை வச்சுருக்கேன் அப்படின்றவங்க கூட ஒரு 10 கோழி வளர்க்குறது ரொம்பவுமே நல்லது. இந்த உண்ணி ஒட்டுண்ணிகள்னு சொல்லக்கூடிய இதனுடைய இதெல்லாம் ஈஸியாக கட்டுப்படுத்திடலாம். அதே மாதிரி அட்லீஸ்ட் ஒரு 2 கிண்ணி கோழியாச்சும் இருக்கணும். கிண்ணி கோழி அப்படின்றது தேள், பூரான், பாம்பு இதெல்லாம் வராமல் பார்த்துக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நான் யூடியூப்பில் பார்த்து செஞ்ச ஒரு விஷயம் தான். நல்ல ஒரு ரிசல்ட்டு, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். மீண்டும் நல்லதொரு பதில் சந்திப்போம். நன்றி.